Church Bell Vasel Mission நானூற்றி முப்பத்தி மூன்று தவக்கால தியானம் பார்ட் நைன் பகுதி ஒன்பது. தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன். இறையேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த போது ஏழாவது வார்த்தையாக உதிர்த்த இந்த வசனத்தை பற்றி சற்று சிந்திப்போம். இப்போது நாம் சிந்திக்கிறதற்கு அவர் சொன்ன அந்த பகுதியானது லூக்கா அதிகாரம் இருபத்தி மூன்று நாற்பத்தி நாலாவது வசனம் முதல் நாற்பத்தாறு வரை வாசிப்போம். ஏறக்குறைய நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை நாடெங்கும் இருள் உண்டாயிற்று. கதிரவன் ஒளி கொடுக்கவில்லை. திருக்கோவிலின் திரை நடுவில் கிழிந்தது. நாற்பத்தாறாவது வசனம், தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்று இயேசு உரத்த குரலில் கூறி உயிர் துறந்தார். அவர் உயிர் துறந்தார், மரித்தார். இதை கண்ட நூற்றுவர் தலைவர், இவர் உண்மையாகவே நேர்மையாளர் என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தார். இக்காட்சியை காண கூடி வந்திருந்த மக்கள் அனைவரும் நிகழ்ந்தவற்றை கண்டு மார்பில் அடித்து கொண்டு திரும்பிச் சென்றனர். ஏன் என்னை கைவிட்டீர் என்று இயேசு கூறினாலும் இயேசு ஒரு நிறைவோடு மன அமைதியோடு இவ்வுலக வாழ்விலிருந்து விடைபெற்று சென்றார். அவர் சிலுவையில் சொன்ன இறுதி சொற்கள் எல்லாம் நிறைவேறிற்று. யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் எண்பது முப்பதாவது வசனத்தில் பார்க்கிறோம். தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்பதும் லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி ஆறில் நாம் வாசித்தோம். ஆனால் இந்த அமைதியான நிறைவான முடிவுக்கு வருவதற்கு முன் சிலுவையில் அவரும் போராடினார்.
தந்தையை நோக்கி ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறினார். ஆனால் இறுதி நேரத்தில் தன் பணி முழுமை பெற்றது என்ற திருப்தியுடன் அவர் விடைபெற்றார். சாகும் நேரத்தில் இப்படி ஒரு அமைதியை, ஒரு மன நிறைவை அடைவதற்கு பல நிலைகளை கடந்து வர வேண்டும் என்பது வழக்கம்தான். இப்போது இறுதி பயணம் என்றால் அதற்கு ஒரு ஐந்து நிலைகளை ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்கிறார். அவர் புற்றுநோய் முற்றிய நிலையில், அவர் பெயர் எலிசபெத் கெப்லர் ரோஸ் என்ற மனநல மருத்துவர். அவர் எழுதிய புத்தகம் ஆன் டெத் அண்ட் டையிங். வாழ்வின் இறுதி நிலையில் இருக்கும் நோயாளிகள் மரணம் நிச்சயம் என்பது தெரிந்த அந்த நேரத்திலிருந்து இறுதி பயணத்தை ஐந்து நிலைகளில் அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்று விளக்கியுள்ளார். முதலில் மறுப்பு நிலையில் இருப்பதாக கூறுகிறார். இப்படி இருக்காது, இது நடக்காது, அது எனக்கு இப்படி நடக்கவே நடக்காது என்றெல்லாம் அவர்கள் எதையுமே ஏற்க தயாராக இருக்க மாட்டார்கள், மறுப்பார்கள். இரண்டாம் நிலையில் கோபம், எப்போதும் கோபம் வரும். ஏன் எனக்கு, நான் என்ன செய்தேன், இது என்ன நியாயம் என்று கோபப்படுவார். மூன்றாம் நிலையில் பேரம் பேசுவார்கள் கடவுளோடு. கடவுளே, வாழ்க்கை போராட்டங்கள் நடக்கும் இந்த நேரத்தில் என் மகளின் கல்யாணம் வரைக்கும் என்னை வாழ வைத்து விடு என்பார்கள். எனக்கு குணமானால் நான் அதை செய்வேன், இதை செய்வேன் என்பார்கள். ஆக பேரங்கள் நிகழும் நிலை இது. நான்காம் நிலை ஆழ்ந்த வருத்தத்தில் மூழ்குதல். எதிலும் பற்றற்ற, எல்லாரையும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஓரங்கட்டி ஒதுங்கும் நிலையில் இருப்பார்கள். ஐந்தாம் நிலை, நமக்கு சாவு நிச்சயம் என்பது தெரிந்துவிட்டது, அதை எப்படி சந்திப்பது என கற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று சொல்லும் அளவுக்கு பக்குவம் பெறுவார்கள். இதுதான் இறுதி நிலை என்று எலிசபெத் அவர்கள் கூறியுள்ளார். இயேசு சிலுவையில் அத்தனை போராட்டங்களையும் தாண்டி ஐந்தாம் நிலையை அடைந்து தன் உயிரை நம்பிக்கையோடு இறைவனிடம் ஒப்படைத்தார். ஆகவேதான் சொல்கிறார், தந்தையே உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்று வாயார மனதார சொல்லி உயிர் நீத்தார்.
இந்த பகுதியை நாம் இன்னும் சற்று விளக்கமாக பார்க்க வேண்டும் என்றால் திருப்பாடல் முப்பத்தொன்றில் அந்த வாசகங்கள் வருகின்றன. தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன். ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஒருபோதும் வெட்கமடைய விடாதேயும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன். வாக்கு பிறழாத இறைவனாகிய ஆண்டவரே, நீர் என்னை மீட்டருளினீர். பன்னெண்டாம் வசனம் சொல்கிறது, இறந்தோர் போல் நினைவில் நின்று நான் அகற்றப்பட்டேன், உடைந்து போன மட்கலம் போல் ஆனேன். பதினாலாம் வசனம், ஆண்டவரே, நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன், நீரே என் கடவுள் என்று சொன்னேன். இருபத்தி ரெண்டு, நானோ கலக்கமுற்ற நிலையில் உமது பார்வையில் நின்று விலக்கப்பட்டேன் என்று சொல்லிக் கொண்டேன். ஆனால் நான் உம்மிடம் உதவிக்காக வேண்டின போது நீர் என் கெஞ்சும் குரலுக்கு செவி சாய்த்தீர். இருபத்தி மூன்று, ஆண்டவரின் அடியார்களே, அவரிடம் அன்பு கொள்ளுங்கள். ஆண்டவர் பற்றுறுதியுடையோரை பாதுகாக்கின்றார். ஆனால் இருமாப்போடு நடக்கிறவர்களுக்கு முழுமையாக பதிலடி கொடுக்கின்றார். இருபத்தி நாலு, ஆண்டவருக்காக நம்பிக்கையுடன் காத்திருப்போரே, நீங்கள் அனைவரும் உள்ளத்தில் வலிமையும் உறுதியும் கொண்டிருங்கள். மனிதனுக்குள் ஆவி, ஆன்மா, சரீரம் என்ற மூன்று பிரிவுகள் இருக்கின்றன. இதில் ஆவிதான் முக்கியமானதும் மேன்மைக்குரியதுமாகும். ஏனென்றால் நீதிமொழிகள் இருபது இருபத்தி ஏழில் வாசிப்போமானால் இருபத்தாறு, ஞானமுள்ள அரசன் பொல்லாரை பிரித்தெடுப்பான், அவர்கள் மீது சக்கரத்தை ஏற்றி நசுக்குவான். ஆண்டவர் மனிதருக்கு தந்துள்ள ஆவி ஒரு விளக்கு. அது அவர்களின் உள்ளத்தில் இருப்பதையெல்லாம் ஆய்ந்தறியும். ஆக ஆவி என்பது நம் உள்ளத்தை தான் ஒரு ஒரு பக்கமாக பார்த்தோம்னால் நம் உள்ளத்திலிருந்து எழுவதுதான் அந்த ஆவிக்குரிய காரியங்கள். இயேசு இதை அடிக்கடி சொல்லுவார், உள்ளிருந்து வெளியே வருவதுதான் உங்களுக்கு நல்லதை செய்யும். வெளியே இருந்து போவது வெளியே இருந்து உள்ளே போவதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் உள்ளத்தை அணையாத தீபம் போல் வைத்திருக்க வேண்டும் என்று இயேசு சொல்வார். எனவே இறைவன் தந்த ஆவியை அணைக்காமல் இறைவனிடமே ஒப்படைப்பதுதான் வெற்றியுள்ள வாழ்க்கையாகும். எபிரேயர் அதிகாரம் ஒன்பது இருபத்தி ஏழு, மனிதர் ஒரே முறை சாவுக்கு உட்படுகின்றனர், பின்னர் இறுதி தீர்ப்பு வருகிறது. இதுவே அவர்களுக்கென உள்ள நியதி.
இருபத்தெட்டு, அவ்வாறே கிறிஸ்துவும் பலரின் பாவங்களை போக்கும் பொருட்டு ஒரே முறை தம்மை தாமே பலியாக கொடுத்தார். அவர் மீண்டும் ஒரு முறை தோன்றுவார். ஆனால் பாவத்தின் பொருட்டு அல்ல, தமக்காக காத்திருப்பவர்களுக்கு மீட்பு அருளும் பொருட்டே தோன்றுவார். ஆகையால் நாம் கொண்டுள்ள நம்பிக்கையின் மூலம் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகியுள்ள நாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக கடவுளோடு நல்லுறவு கொண்டுள்ளோம். ரோமையர் ஐந்தாம் அதிகாரத்தில் இதனை பார்த்தோமானால் சில வசனங்கள் உண்மையிலேயே நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிவி தெரிவிக்கிறது. நேர்மையாளருக்காக ஒருவர் தம் உயிரை கொடுத்தாலே அரிது. ஒருவேளை நல்லவர் ஒருவருக்காக யாரேனும் தம் உயிரை கொடுக்க துணியலாம். ஏழாம் வசனம், ஆனால் நாம் பாவிகளாய் இருந்தபோது கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் நம் மீது கொண்டுள்ள தன் அன்பை எடுத்து காட்டியுள்ளார். ஐந்து எட்டில் இவ்வாறு சாவின் வழியாய் பாவம் ஆட்சி செலுத்தியது போல் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் அருளாட்சி செய்கிறது. அந்த அருள்தான் மனிதர்களை கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக்கி நிலைவாழ்வு பெற வழிவகுக்கிறது. அதே ரோமையர் ஐந்து இருபத்தொன்னில் கிறிஸ்துவின் பேரன்பே எங்களை ஆட்கொள்கிறது, ஏனெனில் ஒருவர் அனைவருக்காகவும் இறந்தார், அனைவரும் அவரோடு இறந்தனர். இது நமக்கு தெரியும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினாலில் வாழ்வோர் இனி தங்களுக்கென வாழாமல் தங்களுக்காக இறந்து உயிர் பெற்றிருந்தவருக்காக வாழ வேண்டும் என்பதற்காகவே அவர் அனைவருக்காகவும் இறந்தார் என்று கூறப்படுகிறது. அதே இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினைந்தில் ஆகவே இனிமேல் நாங்கள் எவரையும் மனித முறைப்படி மதிப்பிடுவதில்லை. முன்பு நாங்கள் கிறிஸ்துவையும் மனித முறைப்படிதான் மதிப்பிட்டோம், ஆனால் இப்போது அவ்வாறு செய்வதில்லை. ஐந்து இதை பார்த்தால் உண்மையிலேயே நமக்கு நம் குறிக்கோளாக வைத்துக் கொள்வது இறைவன் மேல் அன்பு கூறுவதும் அவர் மேல் நம்பிக்கை வைப்பதும் தான் நமது இறுதி காலத்திற்கு உதவியாக இருக்கும் என்பதை சிந்திப்போம். இதனை தியானித்து நம் வாழ்க்கையை சீர்படுத்துவோம். உங்களுக்கு இந்த பகுதியும் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து மேலும் மேலும் எங்களுக்கு ஆதரவு வழங்குங்கள். நன்றி.